பாமக தொண்டர்களுக்கு அக்கட்சித் தலைவர் Anbumani Ramadoss மடல் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள எப்போதோ தயாராகிவிட்ட நாம் பாரதிய ஜனதா உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து களத்தில் இறங்கியிருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தல் தொடர்பான உங்களின் பலரின் எதிர்பார்ப்புகளுக்கும் தலைமையின் முடிவுக்கும் இடையே சிறிய இடைவெளி இருந்தது உண்மைதான். ஆனால் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் எடுக்கும் எந்த முடிவுக்கும் பின்னால் ஒரு பொருள் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்த வினாடியே அந்த இடைவெளி நிரப்பப்பட்டுவிட்டது. மருத்துவர் ஐயாவின் முடிவே எங்களின் முடிவு என்பதை அறிவித்து நீங்கள் களப்பணியை தொடங்கிவிட்ட செய்திகள் மலைமலையாய் குவிந்து மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டுள்ளன. கூட்டணி குறித்த முடிவு மக்களவைத் தேர்தல் மட்டும் அடிப்படையாக கொண்டதாக இருக்கக்கூடாது. அடுத்து 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலையும் மனதில் கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு. இதை கடந்த சில ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட முறை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நான் கூறியிருக்கிறேன். அந்த நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கும் எனக்கும் அடிக்கடி சொல்லும் பாடம் ஒன்றுதான். அது பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டதன் நோக்கம் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்குத்தானே தவிர அதிமுகவையும் திமுகவையும் ஆட்சியில் அமர்த்தி அழகு பார்ப்பதற்கு அல்ல என்பதுதான் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அதை மனதில் கொண்டுதான் இப்போது கூட்டணி அமைத்திருக்கிறோம். 1996ஆம் ஆண்டு சட்டப்பேரவை மற்றும் மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வென்ற இடங்களின் எண்ணிக்கையும் 4 தான். தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக வென்ற இடங்களின் எண்ணிக்கையும் 4 தான். தேர்தல் தோல்வியை தொடர்ந்து ஊழல் வழக்குகளில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மையார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததால் அதிமுக முற்றிலுமாக முடங்கி கிடந்தது. அதைத் தொடர்ந்து நடைபெற்ற 1998 மக்களவைத் தேர்தலில் பாமகவின் தலைமை அலுவலகத்திற்கு தேடி வந்து கூட்டணி அமைத்துக் கொண்டார் ஜெயலலிதா. அந்த தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணி 30 இடங்களில் வென்றது. அது இமாலய வெற்றி. அதன் பின் 2001ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் மீண்டும் பாமக கூட்டணி அமைத்தது. அந்த தேர்தலில் பாமக உதவியுடன் அதிமுக அமோக வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக ஜெயலலிதா ஆட்சி அமைத்தார். மேற்கண்ட இரு முறையும் முடங்கி கிடந்த அதிமுகவுக்கு உயிர் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிதான். ஆனால் இரு தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற பிறகு அதிமுகவும் ஜெயலலிதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியை எவ்வாறு நடத்தினர் என்பதை நாம் அறிவோம். 2009ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மீண்டும் அதிமுக பாமக கூட்டணி அமைந்தது.
அதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குகள் கிடைத்ததால் அதிமுக கூட்டணி 12 இடங்களில் வென்றது. ஆனால் அதிமுகவின் வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்காததால் தமிழகம் மற்றும் புதுவையில் ஓர் இடத்தில் கூட வெற்றி கிடைக்கவில்லை. அதிமுகவுடனும் திமுகவுடனும் நாம் கூட்டணி அமைக்கும் ஒவ்வொரு தேர்தலிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குகள் முழுமையாக அக்கட்சிகளுக்கு கிடைக்கும், அவற்றின் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆனால் நாம் போட்டியிடும் தொகுதிகளில் அந்த கட்சிகளின் வாக்குகள் முழுமையாக நமக்கு கிடைக்காது. அதன் காரணமாகவே பல தருணங்களில் நாம் வெற்றி பெற முடியாமல் போகிறது. 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் மற்றும் 22 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்களில் அதிமுக எந்த அளவுக்கு பலவீனமாக காணப்பட்டது என்பதை அனைவரும் அறிவார்கள். அந்த நேரத்தில் பாமகவை தேடி வந்து கூட்டணி அமைத்துக் கொண்டது அதிமுக. அத்தேர்தலில் 22 சட்டப்பேரவை தொகுதிகளையும் அதிமுகவை விட்டுக் கொடுத்தது பாமக. அதனால்தான் 9 இடங்களில் பாமக ஆதரவுடன் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. அப்போது பாமக கூட்டணி அமைக்கவில்லை என்றால் அதிமுக ஆட்சியை இழந்திருக்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று பாமக போராடி வந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியால் தான் அதிமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது என்றாலும் கூட 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க அதிமுக மறுத்தது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகுதான் பல்வேறு நிபந்தனைகளுடன் இடஒதுக்கீடு வழங்க அதிமுக முன்வந்தது. எந்த நிபந்தனையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம். 2021 தேர்தலில் பாமகவுக்கு ஒரே ஒரு இடம் கூட ஒதுக்கவில்லை என்றாலும் கூட்டணிக்கு வருகிறோம் என வெற்றுத்தாளில் கையெழுத்து போட்டுத் தருவதாக கூறினோம். அதன் பிறகும் 23 தொகுதிகளை மட்டும் ஏற்றுக்கொள்வதாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு கொடுத்த பிறகுதான் கடைசி நாளில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அதிமுக கொடுத்தது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு மட்டும் முன்கூட்டியே திட்டமிட்டு முறைப்படி 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியிருந்தால் அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்காது. வன்னியர் இடஒதுக்கீட்டை காரணம் காட்டி 2021 தேர்தலில் பாமகவுக்கான இடங்கள் குறைக்கப்பட்டாலும் நாம் உண்மையாக உழைத்தோம். நம்மால் மட்டும் அதிமுக கூட்டணிக்கு 10 விழுக்காட்டுக்கும் கூடுதலான வாக்குகள் கிடைத்தன. அதனால்தான் 2019 தேர்தலில் வெறும் 18 விழுக்காடு வாக்கு வாங்கிய அதிமுக 2021 தேர்தலில் 33.29 விழுக்காடு வாக்குகளை பெற்றது.
அதிமுக ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்ற 66 இடங்களில் 36 தொகுதிகளின் வெற்றிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிதான் காரணமாகும். ஆனால் அதிமுகவின் வாக்குகள் பாமகவுக்கு முழுமையாக கிடைக்காததால் 5 இடங்களில் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடிந்தது. இந்த உண்மையை எவரும் மறுக்க முடியாது. ஆனால் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியதால் தான் வெற்றி பெற முடியவில்லை என்று இரண்டாம் கட்ட தலைவர்களைக் கொண்டு அதிமுக அவதூறு பரப்புரை மேற்கொண்டது. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாமல் போனதற்கு காரணம் அவர்களின் உள்கட்சி மோதல்தான். ஆனால் அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுத்த பாமக மீது பழி போட்டது. அதிமுக வாக்குகள் சரியாக நமக்கு வந்திருந்தால் 15 இடங்களை நாம் வென்றிருக்க முடியும். ஆனால் அதற்கு அதிமுகவும் அதன் தலைமையும் ஒத்துழைக்கவில்லை என்பதுதான் உண்மை. வன்னியர் இடஒதுக்கீடு செல்லாது என்று உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் கூறிய போது புதிய சட்டத்தை இயற்றி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு முறையாவது வலியுறுத்தினாரா? அவரால் அது இயலவில்லை என்றால் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் மூலமாவது இக்கருத்தை வலியுறுத்தியிருக்க வேண்டும். ஆனால் சட்டப்பேரவையிலும் சட்டப்பேரவைக்கு வெளியிலும் இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதி காத்தது அதிமுக. வன்னியர்கள் மீதான அவர்களின் அக்கறை அவ்வளவுதான். திமுகவுடனான நமது கூட்டணி அனுபவமும் இத்தகையதுதான். 2006ஆம் ஆண்டில் திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் 18 உறுப்பினர்களை கொண்ட பாமக நிபந்தனையின்றி ஆதரவு அளித்தது. ஆனால் அதற்கான நன்றி கடனை திமுக நமக்கு காட்டவில்லை. இப்போதும் கூட வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்த வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக திமுக அரசை பலமுறை வலியுறுத்திய போதிலும் அதற்காக எந்த நடவடிக்கையையும் வன்னியர் மீதான காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக அரசு எடுக்கவில்லை. அதனால்தான் வன்னியர் இடஒதுக்கீடு சாத்தியமாகவில்லை. இப்படித்தான் இரு திராவிட கட்சிகளுடனான கூட்டணி அனுபவங்களும் ஏமாற்றம் அளிப்பவையாகவே உள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்க தொடங்கியதிலிருந்து இன்று வரை நமது வாக்குகளால் திமுகவையும் அதிமுகவையும் ஆட்சியில் அமர்த்துகிறோம். அதனால் நமக்கோ மக்களுக்கோ எந்த பயனும் இல்லை. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோருவதாக இருந்தாலும், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த கோருவதாக இருந்தாலும், நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்த கோருவதாக இருந்தாலும், தடுப்பணைகளை கட்டுங்கள் என்று வேண்டுவதாக இருந்தாலும், உழவர்களின் நிலங்களை பறிக்காதீர்கள் என மன்றாடுவதாக இருந்தாலும், கரும்புக்கும் நெல்லுக்கும் நியாயமான கொள்முதல் விலை வழங்குங்கள் என்று கோருவதாக இருந்தாலும், மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதாக இருந்தாலும், மக்களை காக்க மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள் என்று வலியுறுத்துவதாக இருந்தாலும், நம்மால் ஆட்சிக்கு வந்தவர்களிடம் நாம் பிச்சை எடுக்க வேண்டியுள்ளது. இந்த நிலையை மாற்றி அமைத்து நமது கோரிக்கைகளை நாமே நிறைவேற்றிக் கொள்வது எப்போது? அதனால்தான் 2026ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. அதற்கான செயல் திட்டத்தின் ஓர் அங்கம்தான் இன்றைய தேர்தல் கூட்டணியாகும். தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கான தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தான். அவர்தான் பல்வேறு போராட்டங்களை நடத்தி தேசிய அளவிலும் மாநில அளவிலும் 6 வகையான இடஒதுக்கீடுகளை வென்றெடுத்துக் கொடுத்தார். அவரது கனவான தமிழ்நாட்டில் பாமக ஆட்சி என்பதை நனவாக்க வேண்டும். இந்த உண்மையை எனது அண்ணன்கள், தம்பிகள், அக்காக்கள், தங்கைகள் உள்ளிட்ட அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். உங்களின் உணர்வுகளை நான் எப்போதும் மதிப்பவன். உங்களின் உணர்வுகளுக்கு எதிராக எந்த முடிவையும் நான் இதுவரை எடுத்ததில்லை, இனியும் எடுக்க மாட்டேன். இந்தியாவின் மிக உயர்ந்த அரசியல் தலைவரும் சமூக நீதி போராளியும் மருத்துவர் ராமதாஸ் தான். அவரது பெருமைகளையும் சிறப்புகளையும் இந்தியாவின் மிக அதிகாரம் மிக்க பதவியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிந்திருக்கிறார், உணர்ந்திருக்கிறார். சேலத்தில் அண்மையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மட்டுமின்றி பல்வேறு தருணங்களில் நமது பிரதமர் அவரை பெருமைப்படுத்தி இருப்பதையும் மரியாதை செய்திருப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் தமிழகத்தை சேர்ந்த இந்த இரு கட்சிகளும் மருத்துவர் ராமதாசுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையையும் வழங்கத் தவறியதுடன் பல்வேறு தருணங்களில் உதாசீனப்படுத்தின என்பதை தமிழ்நாட்டு அரசியல் தெளிவும் புரிதலும் கொண்ட நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இதை இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் சகித்துக் கொண்டும் பொறுத்து கொண்டும் இருக்க முடியும்? தமிழ்நாட்டிற்கு நல்லதொரு எதிர்காலத்தை அமைத்துத் தர வேண்டும் என்ற கடமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்டு. அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு முன்பாக மிகவும் முக்கியமான 2024 மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நம்முடன் கூட்டணி அமைத்திருக்கும் பாரதிய ஜனதா உள்ளிட்ட பிற கட்சிகளுக்கும் வெற்றி தேடித்தர வேண்டியது கட்டாயமாகும். இதை உணர்ந்து ஏப்ரல் 19ஆம் நாள் நடைபெறவுள்ள வாக்குப்பதிவை மனதில் கொண்டு வேட்கையுடன் களப்பணியாற்றுவோம். அதன் பயனாக வெற்றிகளை குவிப்போம். வாருங்கள் சொந்தங்களே என்று Anbumani Ramadoss கேட்டுக்கொண்டுள்ளார்.